மகாபெரியவாச்சரணம். ப்ருஹதாரண்யக உபநிஷத். இப்போ பேர் சொன்னோன்னே ஏதோ புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் சொல்லப்பட்ட ஒரு ஸ்லோகம் அனைவருக்குமே பரிச்சயமான ஒரு ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அசத்தோம சத்கமய தமசோம ஜோதிர்கமய மிருத்யோம அமிர்தம் கமய. எவ்வளவு அழகான ஒரு விஷயத்தை இது எவ்வளவு அழகான வார்த்தைகளை கொண்டு சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னா, ஏன் அப்படின்னா இதை முடிச்சுட்டு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஓம் சாந்தி சாந்தி சாந்தின்னு சொல்கிறோம். அந்த அமைதியை கொடுப்பது எது அப்படின்னா நமக்கு ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ஞானங்கிறது என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து விலகி இருக்கிறது தான் ஞானம் அப்படின்னு சொல்றது. அப்போ மாயை எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க, அசத்தோமா சத்கமய, அசத் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த அசத் அப்படிங்கிற அந்த விஷயம்தான் மாயை. அப்போ அதிலிருந்து நம்ம எங்கே போகணும் அப்படின்னா சத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்திரமான வழியில் நாம் செல்ல வேண்டும். அப்போ இப்படி போனால் இந்த மாயை வந்து நம்மளை விட்டுருமா அப்படின்னா, இந்த மாயை வேறு வழியிலும் நம்மை பின்தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. எப்படின்னா மிருத்யோமா அமிர்தம் கமய, அந்த மிருத்யு அப்படின்னு இருக்கே அந்த பிறப்பு இறப்பு அதுவும் ஒரு மாயை தான் நமக்கு. அப்ப இதுல இருந்து நம்ம பிறப்பில்லாத பெருநிலை அதுதான் அமிர்தம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இது போகணும் அப்படின்னா நமக்கு முக்கியமாக என்ன கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஜோதிர்கமய, தமசோமா ஜோதிர்கமய, தமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இருட்டு. என்ன இருட்டு? அஜ்ஞானம். இப்ப இது எதை அஜ்ஞானம் என்று சொல்கிறது என்றால், இந்த மாயையை நாம் உண்மை என்று நம்பிக்கொண்டு அதிலேயே மூழ்கிக்கொண்டு அதுதான் சத்தியம் அதுதான் நித்தியம் என்று நினைத்து கொண்டு நித்தியமான விஷயத்தை நாம் மறந்துவிட்டு சத்தியமான விஷயத்தை மறந்துவிட்டு இதுவே நமக்கு சாஸ்வதம் என்று இருக்கிறோமே அதுதான் மாயை. அப்ப அதை விட்டு நம்ம வெளியில வரணும் இல்லையா, அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய அஜ்ஞானம். அப்ப இன்று அழியக்கூடிய இந்த பந்தங்களை மட்டுமே நாம் நம்பிக்கொண்டு என்றுமே அழியாத பந்தமாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் என்று ஒருவர் இருக்கிறாரே, அந்த பிரம்மம் என்ற ஒரு விஷயம் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த பிரம்மம், அந்த பிரம்மத்தை நாம் மறந்து விட்டோம் இல்லையா. அப்ப அந்த பிரம்மத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய, அதனால தான் பிரகாசம் ஜோதிர்கமய, பிரகாசமாக ஜோதியின் வடிவமாக இருக்கக்கூடிய அந்த பிரகாசத்தை நாம் தெரிந்து கொண்டு விட்டால் நம்முடைய வாழ்வு எவ்வளவு அமைதியாக இருக்குமோ அவ்வளவு அமைதியாக இருக்கும் சொல்றாங்க. அப்ப இவ்வளவு அற்புதமான இந்த ஸ்லோகத்தை நாம் தினமும் சொல்ல சொல்ல நமக்கு என்ன ஆகும் என்றால், மனதில் நம்மை அறியாமலேயே அந்த சாந்தியானது பிறக்கும். நமக்கு அந்த மாயையில் இருந்து விலகக்கூடிய வழியையும் அந்த இறைவன் நமக்கு காண்பிப்பான். மகாபெரியவாச்சரணம்.